சும்மா ரெண்டு மூணு இது.
காலே சிலம்பு கண்டேன், காலாலி பீலி
நினைச்சுக்கிட்டு பாதத்துல விளக்கினுடைய பாதத்துல போட்டுக்கிட்டே வரணும், சரிங்களா? ஓம்
கண்டேன், பேய் போல் நெற்றி கண்டேன் கண்டேன் தாயார் வடிவம் கண்டேன், கமலத்தே கண்டேன், வைடூரிய மேனி நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
சேவித்து
நமோஸ்துதே.
தீபத்தை ஏத்திட்டீங்களா? தீபத்தை பார்த்து முதல்ல கும்பிட்டுக்குங்க. மகாலட்சுமிய மகாலட்சுமியை நினைச்சுக்கிட்டு கும்பிட்டுக்குங்க. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே
ஸ்ரீதேவி பெண்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா. தாயாரே.
அதனாலதான் வந்து அந்த மந்திரங்கள் சொல்றது.
ஓம் கங்கை யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி.
இப்ப அப்படியே அந்த தீர்த்த தீர்த்த வழியில இருந்து ஒரு மூணு வட்டம் புரியுங்க. ஓ எல்லாத்தையுமே தீபத்தை
வைத்து பஞ்சு திரி.